அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 5/2/2025. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த பழமொழி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த புதன்கிழமை தை மாதத்தின் 23ஆம் நாள். இந்த புதன்கிழமை ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமத்தை பத்தி இந்த பதிவுல தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்லாது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடியோக்கு கீழே பாருங்க, மற்ற ஆன்லைன் ஷாப்ல கிடைக்கக்கூடிய நான் வாங்கி உபயோகப்படுத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த பொருட்கள் எல்லாம் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஆன்லைன் ஷாப்புக்குள்ளே போகும், நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். மற்றபடி வசிய தூபங்கள்லாம் வாங்கணுங்க. பிரச்சனைகள் தீர்வதற்கான வசிய தூபங்கள், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தீய பழக்கங்களிலிருந்து விடுபட, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்க, பண பிரச்சனை தீர, எதிரி தொல்லை நீங்க, தொழிலில் முன்னேற்றம் உண்டாக, குலதெய்வ வசியம் உண்டாக, வராகியின் வசியம் உண்டாகன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக வசிய தூபங்கள் இருக்கு, வசிய தாயத்துகள் இருக்கு. அதை பற்றி விளக்கமெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள் ஏன் இவ்வளவு சிறப்பான நாள்? தை 23, 2 3 இரண்டையும் கூட்டினால் 5. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஆரம்பிக்கக்கூடிய நாள் 5, வருடம் முடியக்கூடியது அதாவது 2025. இப்படி அந்த தை 23 கூட்டினால் 5, இதில் வரக்கூடிய முதல் 5, 2025 வரக்கூடிய கடைசி 5, மூன்றையும் சேர்த்தா 3 ஐந்துகள். இப்படி வரக்கூடிய கூட்டு எண்ணிக்கை கொண்ட நாள் நம்மளை சுற்றி நிறைய ஆற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் இருக்கக்கூடிய பொருள் என்ன, அதை வைத்து எப்படி தாந்திரிகம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை 5 5 வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்தது 5 கல்கண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. இந்த காகிதத்துல உங்களது கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒரு டம்ளர்ல, கண்ணாடி டம்ளர்ல அந்த காகிதத்தை முதல்ல வச்சு அதன் மேல வெந்தயத்தையும் கல்கண்டையும் போட்டு அந்த டம்ளரை மூடி வச்சிருங்க. டம்ளரோ கிண்ணமோ எடுத்துக்கோங்க. டம்ளர், நீங்க கோரிக்கைகள் எழுதிய காகிதம், அதன் மேல் வெந்தயம், அதன் மேல் கல்கண்டு. இதை எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை 6 to 7, மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 புதன் ஹோரை நேரத்துல செய்யலாம். அதற்கு முன்னாடி செய்யறதா இருந்தா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறதும் ரொம்ப சிறப்பு தான். இப்ப இந்த டம்ளர்ல போட்டிருக்கோம், அதை வந்து நம்ம மூடி வச்சிடுறோம். நம்மளுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு நம்ம எழுதி அதுல இந்த 2 பொருட்களையும் போட்டு மூடி வச்சுட்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு, உங்க குலதெய்வத்தை நினைச்சு உங்கள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். எல்லாரையும் போல இந்த உலகத்துல வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும், நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், செல்வம் கிடைக்கணும், செல்வாக்கு கிடைக்கணும், குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு உங்களுடைய கோரிக்கைகள் என்னெல்லாம் எழுதுனீங்களோ அதெல்லாம் நினச்சி மனதார வழிபட்டுட்டு அதை அப்படியே பூஜையில் வச்சிருங்க. மறுநாள் எழுந்து அதை அப்படியே எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த காகிதத்தோட சேர்த்து காகிதம், வெந்தயம், கல்கண்டு எல்லாத்தையும் சேர்த்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இன்றைய நாளில் செய்யக்கூடிய மற்ற சூட்சுமங்களை பற்றி நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய தொகுப்புகளை என்ன சந்தேகம் இருந்தாலும், ஏன்னா மற்ற சேனலுக்கு இல்லாத ஒரு சிறப்பு நம்ம சேனலில் என்னென்னா, நான் போடக்கூடிய தொகுப்புகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி மந்திரங்கள், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது மந்திரங்கள் தேவைப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த நாளில் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க,
கண்டிப்பா நல்லதே நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.